எடி பூமாரி, மேக்ஸ் எல்லாமே போட்டுட்டியா எப்படி? கொஞ்சம் போட்டிருக்கேன். ஆறாவது இருக்கு தெரியுமா, அது மட்டும் எழுதலட்டி, மற்ற எல்லாம் போட்டிருக்கேன். ஏய், நான் நாலாவது எழுதல, எனக்கு ஒன்று நோட்டு கொடுப்பியா? ம் சரி டி. மீனா கிட்ட கேட்டு பாப்போமா? இந்த குட்டி எப்படியும் கேட்டா தராது. எதுக்கு கேட்டா அவமானப்படுறதுக்கு? விட்டு, மேம் கிட்ட ஒரு ரெண்டு அடி கூட வாங்கிக்கலாம், அவகிட்டலாம் கேட்காத.
டி பூமாரி.
என்ன டி மீனா?
சம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டியா?
இல்லைன்னு சொல்லு. இல்ல டி, ஏன் கேட்க?
அந்த ரெண்டாவது சம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு டி. நீ முடிச்சிட்டேன்னா நோட்டு தரியா? நான் அதை மட்டும் பார்த்து எழுதிட்டு கொடுக்குறேன்.
ஏடி, நீ முடிக்காததை அவள்கிட்ட பார்க்க கேளாம், தரமாட்டா. எடி மீனா, நீ எல்லாம் முடிக்கலையா? அந்த ஆறாவது போட்டுட்டியா எப்படி?
ஆறாவதா? ஆ, அது போட்டிருக்கேன்டி. ஆனால் கரெக்டாக ஆன்சரான்னு தெரியல, அதனால அது மட்டும் கேட்காதையா.
பூமாரி, உன் நோட்டை மட்டும் கொடுத்தீனா கொன்னே போடுவேன் பாத்துக்க. நானும் ரெண்டாவது கரெக்டா போட்டதான்னு தெரியல டி. ம் சூப்பர் டி பூமாரி, இதே மாதிரி பேசுனா அவ மட்டும் உன்கிட்ட பேசி பேசி எல்லாத்தையும் வாங்கி எழுதி டீச்சர்ட்ட நல்ல பேர் வாங்கியிருப்பா. நீ மட்டும் எல்லாத்தையும் காட்டி கொடுக்காத.
ம், சரியான பொறாம பிடிச்ச பிள்ளைலாம் இருக்கப்பா. ம்.
என்னல கண்ணகி எனக்கு வரல, ஜெகனையும் காணல. என்ன கதையாக்கும்? அதுதான் என்னன்னு எனக்கே தெரியலல.
Hi friends.
என்ன மீனா, கூப்பிட்டியா?
நான் எதுக்கு ஒன்று கூப்பிடணும்? பேசாம இருங்க. பேசினா நேமில் எழுதி போர்டில் போட்டுருவேன்.
ஆம்பள, இந்த குட்டி சிரிச்சே செய்யாதா, எப்ப உர்றன்னு இருக்கு. சும்மா இல்ல, திட்டாதல மீனால. ஏன் டீ கத்தாத கத்தாத நீ கத்திக்கிட்டு இருக்க?
பேசாம இருங்க. யாரு பேசுறேன்னு பேர் எழுதி போடுவேன் பாத்துக்க.
மீனா பொண்ணு, மீனா பொண்ணு, மாசியில் பூத்த மாலா பொண்ணு.
என்ன சுபி, விளையாடிட்டா இருக்கா?
நீதானே மீனா பேசுனா பேர் எழுதுவேன்னு சொன்னா, பாடுனா எழுதுவேன்னு சொல்லல இல்லையா? <laughs> எப்படிடா சுபி இப்படி எல்லாம் டக்கு டக்குன்னு யோசிக்க? உன்னால மட்டும்தான் முடியும்.
பூமாரி, பேசாத, பேர் எழுதிருவேன்.
சரி பூமாரி, நீ பேசு. அவ கடைக்கு அரை டிக்கெட்டு. அது எப்பவும் அப்படி ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். நீ என்ன பேசுடி. ஆமா, இன்னைக்கு சாயங்காலம் ஒரு கல்யாண வீடு இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் கேட்டரிங் வருவோம்டி. நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட வருவீங்களா எப்படி? ஏடி மோனிஷா, கண்டிப்பா வந்துருட்டி. ஏம்பல என்ன மட்டும் கூப்பிட்டு சொல்லியா? இல்ல, நீ ஏன் வந்தியனா எங்க அம்மா எல்லாம் வருவாவ. எங்க அம்மாட்ட உன்னை காட்டி கொடுப்பேன் அதுக்குதான். போல அப்புறம்.
மோனிஷா, பேசாம இரேனி.
இவ ஒருத்தி, இவ தொல்லை தாங்க முடியல. ஏடி, நீ ஏன் பேசாம இரு, பேசாம இருன்னு நீ எங்ககிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கா. முதல்ல உன் பேர் எழுது. ஆமா மீனா, நீயும் பேசிட்டு தான் இருக்கா. அப்ப உன் பேர் எழுத மாட்டியா?
எல்லார் பேரையும் எழுதி இன்னைக்கு டீச்சர்ட்ட கொண்டு கொடுத்து என்ன பண்றேன்னு பாருங்க.
என்ன? ஏன் மீனா இவ்ளோ கோவப்படியா? இவ்ளோ கோவத்துல எங்க போற நீ?
தள்ளி போ சுபி. இப்போ டீச்சர்ட்ட போய் சொல்லி கொடுத்து உங்க எல்லாரையும் வெளியே முட்டங்கால் போட வைக்கிறேன். ம்.
ஆமா, நல்லா முட்டங்கால் போட வைப்பா. நீ போய் சொல்லி கொடு. நீ எங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்னு உன் பேரை நாங்க கொண்டு குடிக்கும். மீனா, நீ கல்யாண வீட்டுக்கு வருவியா எப்படி?
சீ, தள்ளி போ.
சீ சீ சீ, நீ ஒரு சீ.
குமரி ஒருத்தி.
லே சுபி, இங்க வால. அங்க என்ன அவள்கிட்ட பேசிட்டு இருக்க?
இருல வரேன். மீனா, நீ சிரிக்கும் போது அழகா இருக்கா. சும்மா சும்மா அப்படி சிலுப்பிக்கிட்டு கோவப்படாத, அது அசிங்கமா இருக்குடி.
தள்ளி போ சுபி, சரியா இருக்கப்பா. என்னத்த பிள்ளைங்களோ.
நீ ஒத்த சொல்லு சொல்லு, அந்த ஆகாயத்தையும் வீடு நிலத்தையும் காத்தையும் நெருப்பையும் கொண்டாந்து தாரேன் பரிசா.
டீச்சர் கிட்ட போயிட்டு பாட்டா பாடிக்கிற வரேன்.
போயிட்டா?
ஏம்பல சுபி, உன் இடத்துல போய் உட்காரு. இப்ப டீச்சர் அவ கண்டிப்பா கூட்டிட்டு தான் வருவா.
வரட்டுடி, பாத்துக்கலாம்.
சுபி, சுபி.
என்னம்மா? ஏன்?
என்ன மக்களே, பையனுள்ள கூட கிரிக்கெட் விளையாட போனா போயிட்டு வந்த நேரத்துலேருந்தே கொஞ்சம் டல்லாவே அமைதியா இருக்கா. இல்லைன்னா தங்கச்சியாவது ஏதாவது நோண்டிக்கிட்டு இருப்பா. ஏம்பல என்னாச்சு?
அதை ஏம்மா கேக்குறிய? இன்னைக்கு நாங்க மேட்ச்ல தோத்துட்டோம்மா, அதான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
பல அப்புறம் நானும் பையன் அமைதியா இருந்தோன்னா வேற என்னன்னு நினச்சிட்டேன். மேட்ச்ல தோத்துட்டாவலாம், அதுக்கு வருத்தப்படியான. ரொம்ப முக்கியம் இது, ரொம்ப முக்கியம் இல்லைல்ல உனக்கு?
ஐயோ, அம்மா என்ன ஆறுதல் சொல்லுவாங்கன்னு பார்த்தா கரியாப்பையாலே வெட்டுற மாதிரியே மூஞ்சி வச்சிட்டு இருக்காவ.
மேட்ச்ல தோத்தானா? ஏன்னா இவ வேர்ல்டு கப்ல விளையாடிட்டு இருக்காவ, மேட்ச்ல தோக்குறதுக்கு வாங்கி கட்டிக்கிடாத பத்துக்க. போல கடைக்கு காலையிலே போக சொன்னேன். ஆ, கிரிக்கெட் விளையாட போனோம் கிரிக்கெட் விளையாட போனோன்னே பையனோட கூட போயிட்டா. வீட்டுக்கு தேவையான சாதனம்லாம் யார் வாங்கி தருவா?
ஏன் இந்த வீட்ல நான் தான் கடைக்கு போகணும்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா என்ன? வீட்ல ஒருத்தி சும்மா சும்மா தின்னுக்கிட்டு தூங்க தானே செய்ய, அவள போக சொல்ல வேண்டியதானே? நான் வார வாரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
வாய முடியல. பொம்பளை பிள்ளையில கடைக்கு என்ன போவ? ஆ, உனக்கு போவ என்ன?
கடையில இருந்து வாங்கிட்டு வர சாதனத்தை பொம்பளை பிள்ளைங்க தின்ன தானே செய்யுது. அப்ப யாருனாலும் போலாம், நான் மட்டும் தான் போகணும்னு கிடையாது இல்லையா?
வாய முடியல. கடைக்கு போயிட்டு வரல.
இப்படி எல்லாம் நான் உங்ககிட்ட பேசுவேனாமா? கால் வலிமா, முடியவே இல்லை. அதான் இன்னைக்கு ஒரு நாளா யாராவது போங்கம்மா, ரொம்ப கால் வலியா இருக்கு.
என்னல மிரட்டி பார்த்தா இப்ப முடியாதோன்னு பணிஞ்சு பாக்குறியாக்கும். கடைக்கு நீ தான் போகணும்.
நிஜமாமா கால் வலியா இருக்கு. ஐயோ, டயர்டா வேற இருக்குமா. நான் கண்டிப்பா என்னால போக முடியாதும்மா.
என்ன மக்கா சொல்லியா? உண்மையிலேயே கால் வலியா இருக்கு?
ஆமாம்மா, ஜெயிக்கணுங்கிறதுக்காக எவ்வளவு ஓட்டம் ஓடி பார்த்தேன், கடைசி வரை ஜெயிக்கவே இல்லை. கால் வலி தாங்க முடியலம்மா.
அப்படியா? சரி, பின்ன நீ இரு, நானே கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
எந்த பக்கம்னு எனக்கு கரெக்டா தெரியாது மீனா, உனக்கு தெரியுமா எப்படி? ஆமாம்மா, வாங்க, யார்கிட்டயாவது கேட்டுக்கலாம்.
மீனா, இவ எப்படிங்க?
இன்னும் கொஞ்சம் பக்கத்துல தாம்மா இருக்கும், போய் பார்க்கலாம் வாங்க.
ஏ மீனு, ஏ மீனா.
யார் மீனா? யார் இது? என் கூட படிக்கிற பையன்மா.
எம்மா, மீனாம்மா, என் கூட கிளாஸ் மேட்டுமா, என் கூட தான் படிப்பா, நல்லா படிப்பாம்மா, நிறைய மார்க் எடுப்பாம்மா.
ஓ, அப்படியா மக்கா, சரி சரி.
மீனா, இது எங்க அம்மா, அது உங்க அம்மையா?
ம், ஆமாம் சுபி.
என்ன, எங்க ஊர்ல இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க? என்ன விஷயம்?
இல்லை தம்பி, இவளுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ண பார்த்துக்க. அதான் இங்கே போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. கொஞ்சம் ஃபார்ம் ஏதோ கொடுப்பாங்களாம், வாங்கணும், அதுக்கு தான் வந்தோம்.
போஸ்ட் ஆபீஸா? ஐயோ ஆண்டி, உங்களுக்கு போஸ்ட் ஆபீஸ் தெரியாதா? ஐயே, போஸ்ட் ஆபீஸ் இதுல இருந்து 3 கிலோமீட்டர் தான். என்னம்மா, நான் கரெக்டா தானே சொன்னேன்? இது 3 கிலோமீட்டர் தானே இருக்கும்.
ஆ, ஆமாம் மக்கா.
ஆண்டி, ஆண்டி கூப்பிட்டுட்டு அத்தை.
எது, அத்தையா?
ஆண்டிக்கு தமிழ்ல அத்தை தான். அத்தை, நீங்க மீனாவை கூட்டிட்டு போங்க. அந்த ஃபார்ம் தானே, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சுபி, நாங்களே போய் வாங்கிக்கலாம். நீ உன் வேலை எதுவும் அதை மட்டும் பாரு. வேண்டாம் பிள்ளை, நீ கேட்டதே போதும். நீ எதுக்கு அங்கே இங்கே அலைஞ்சிக்கிட்டு இருக்க? நாங்களே போய் வாங்கிக்கிடியோம்.
ஐயோ ஆண்டி, சாரி. ஐயோ அத்தை, நீங்க எதுக்கு அத்தை இந்த வெயில்ல அங்க இங்க நனைஞ்சுக்கிட்டு மழை வர வரேன்னு நினைக்கேன். நீங்க வீட்டுக்கு போங்க, மீனாவை கூட்டிட்டு போங்க, நீங்க ரெஸ்ட் எடுங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி தம்பி, நீ இவ்வளோ தூரம் சொல்லியா இல்லையா? நீ எப்போ வாங்கி கொண்டு எங்கள் வீட்டில் தந்துடுவா இல்லையா?
கண்டிப்பா அத்தை, நீங்க போங்க. மீனா, நீ போ மீனா, நான் வரேன்.
அப்போ வாங்கம்மா, போகலாம்.
போயிட்டாளே. ஐயோ, கொஞ்ச நேரம் கூட நின்னு பேசணும்னு பார்த்தா போயிட்டாளே. ஏம்மா, நான் அந்த போஸ்ட் ஆபீசர் ஒண்ணு. ஏம்மா, ஏன் கோவத்துல இருக்கிறிய?
லேய், வாங்கிட்ட ரெண்டு தெரு தள்ளி இருக்கிற கடைக்கு போயிட்டு வான்னு சொன்னா உனக்கு காது வழங்கலைன்னு சொல்லிட்டா. போஸ்ட் ஆஃபீஸுக்கு 3 கிலோமீட்டர் நீ போயிட்டு வந்துடும், அப்படிதானே?
அம்மா, அவ என் கிளாஸ் ஃப்ரெண்டும்மா, அதனாலதான்.
காலை முறிச்சு போட்டேன்னா முறிச்சு போட்டேன். என்னல விளையாடிட்டா இருக்கா?
எம்மா, சாரிம்மா, அடிக்காதங்கம்மா. எம்மா, யாராவது பார்த்தா சிரிப்பாங்கம்மா.
சிரிச்சட்டுல, நல்லா சிரிச்சட்டு. ஏற்கனவே இந்த ஊர் உலகம் உன்னை பார்த்து சிரிப்பாதான் சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் சிரிச்சட்டு.
எம்மா, விட்டுருங்கம்மா.
ஓடாத, நில்லே நீ.
அம்மா, சாயங்காலம் வரை என்ன தேடாதீங்க.
இப்ப வீட்டுக்கு வராம எங்கேயாவது போனேன்னா வீட்டுக்கே வந்துடாத.
ஆ, இப்ப வர மாட்டேன். சாயங்காலம் பூரி சுட்டு வைங்க, வாரேன்.
போ போ, அந்த ஆக்குல போ. சாயங்காலம் வருவா இல்லையா, பூரி கட்டையாலே அடிச்சேம்ல. எவ்வளோ கொழுப்பு பிடிச்ச பையனா இருக்கேன்ப்பா.
என்னம்மா, சமையல் எல்லாம் முடிச்சிட்டீங்களா? ஆமாம் மக்கா, இன்னைக்கு சமையல் சிம்பிளாக தான். நேற்று உள்ள மீன் குழம்பு கொஞ்சம் போல் கிடக்கு மக்களே. அதுக்கு கூட ஒரு முட்டை மட்டும் மத்தியானம் பொரிச்சு சாப்பிடுனாம்மா. நானும் அண்ணனும் கல்யாணம் வீட்டு போயிட்டு வந்துடுவோம். ஆ சரிம்மா. என்ன மக்கா, நிறைய எழுதணும் எடுக்கணும்னு சொன்னால் எல்லாம் முடிச்சிட்டியா எப்படி? ஆமாம்மா, ஸ்கூல் ஓப்பன் ஆச்சு இல்லையா, அதான் ஒரே ஹோம்ஒர்க்காக கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போ தான் எல்லாம் முடித்தேன். எழுதி எழுதி கையே வலிக்குதுமா. நல்லா படி மக்கா, நல்லா படித்தாதான் நாளை வாழ்க்கையில் நம்ம நல்ல முறையில் இருக்க முடியும். இன்னைக்கு நம்ம படித்த சோம்பல் பட்டு நாளை படிச்சுக்கலாம் நாளை படிச்சுக்கலாம்னு சேர்த்து வச்சோம்னு வச்சுக்க, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கண்டி. சரியா? இது ஒன்றையும் வாழ்க்கையில் எப்பவும் ஞாபகம் வச்சுக்க மக்களே. நம்ம நிறைய வேலை செஞ்சு கொஞ்சம் சம்பளம் வாங்குவோம் பார்த்துக்க, அது படிப்பு கம்மியாக இருந்தா. அதே இது கொஞ்சம் வேலை செஞ்சு நிறைய சம்பளம் வாங்கணும்னு நினச்சிக்க, அது படிப்பு அதிகமாக இருந்தா. நிறைய படித்தோன்னா கொஞ்சம் வேலை நிறைய சம்பளம். இதை மட்டும் என்னைக்கும் மனசுக்குள்ள வச்சுக்க மக்கா. ம் சரிம்மா. ஆமாம், சுபி எங்க? இந்த பையனை நினச்சாதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. ஒரு நேரம் கையில் புக் எடுத்து நான் பார்த்ததே கிடையாது. எப்படியோ சுற்றிக்கிட்டு தெரியும். இந்த வருஷம் வேற 12ஆம் கிளாஸு, எப்படி படிச்சானோ எடிக்கானோ. ஒரு நேரம் கூட கையில் நோட்டு புக்கு ஒன்றும் இருக்காது. சும்மா கிரிக்கெட் மட்டையில தூக்கிட்டு தெரியும்.
என்ன என்ன கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு? அதுவும் சுபி சுபின்னு என் பேர் தெரு வரை கேக்குது. என்னம்மா? நான் வீட்ல இல்லாத நேரம் சோபி என்ன பத்தி ஏதோ உங்ககிட்ட போட்டு வந்துட்டு இருக்காளோ?
அவ ஏம்பல என்னட்ட போட்டு தர போறா? நீ ஏம்பல கையில புக்கே எடுத்து பார்த்ததில்ல, சும்மா அங்க இங்க ஓடிட்டு தெரிய.
எம்மா, இப்பதான் கிரிக்கெட் முடிச்சிட்டு வரேன். லீவு நாளா சும்மா இருங்க. எம்மா, ஒரு 100 ரூபா இருந்தா தாங்கலாம். ஏம்மா, 100 ரூபா கேட்டதுக்கெல்லாம் எழும்பி நிக்கணும்னு அவசியம் இல்ல. நீங்க உட்கார்ந்தே கொடுத்தாலும் போதும். மரியாதை மனசுல இருந்தா போதும்மா. எதுக்கு எழும்பி நின்னுக்கிட்டு?
எது 100 ரூபா வேணுமா? 100 ரூபா என்ன சம்பாதிச்சு வச்ச கொடுத்துருந்தியோ? 100 ரூபா தாங்க வந்து கேட்கிய.
நானும் இந்த வீட்டோட பிள்ளைதான். அவ கேட்டா மட்டும் அப்பா 100 ரூபா குடுக்காவ, நீங்க 100 ரூபா குடுக்கறிய. ஏன் எனக்கு நான் மட்டும் யோசிக்கிறிய? நான் என்ன தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்தியே?
வாய மூடல. அந்த பிள்ளைய பெத்த வயதுல தானே உன்னையும் பெத்தேன். நீ மட்டும் ஏம்பல இப்படி போறா? ஆ, அந்த பிள்ளைய பாரு, உள்ளதை கொடுத்துட்டு ஏதோ தின்னுக்கிட்டு அவ வந்து பரீட்சை படிச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு திரியா. நீ எல்லாம் எங்க உருப்பட போறான்னு எனக்கு தெரியவே இல்லை சுபி.
அவ ஸ்கூல்ல படிக்கக்கூடிய நேரத்துல விளையாடிட்டு கிடந்துக்கிட்டு வீட்ல வந்து நல்ல பிள்ளை வேஷம் போட்டுட்டு இருக்கா. அது உங்களுக்கு தெரியல.
ஆமா ஆமா, இவன் பார்த்தான் வீட்டுல வந்து படிச்சவியெல்லாம் வீட்டுல வந்து வேஷம் போட்டுட்டு இருக்க மாதிரி போன அப்புறம்.
Shut up. நான் உன்கிட்ட எதுவும் பேசல, வாயை மூடிட்டி.
இந்த ஒன்னை எந்த எல்கேஜி பிள்ளைகிட்ட இருந்து படிச்சான்னு தெரியல.
ஷட் அப் அம்மே, ஷட் அப். போல அப்புறம்.
எம்மா, உங்களால இப்ப நான் கேட்ட 100 ரூபா தர முடியுமா? முடியுமா?
என்னல தெனவட்ட பேசியா? முடியுமா முடியாதா நீ?
நான் எங்க அம்மா முடியுமா முடியாதான்னு கேட்டேன். முடியுமா முடியுமான்னு மட்டும் தான் கேட்டேன். நீங்களா ஏதாவது யோசிச்சுட்டு.
ஒரு பைசா தர மாட்டேன். போல அப்புறம். வந்துட்டான். மத்தியானம் கல்யாண வீட்டில் போய் சாப்பிடணும். 100 ரூபா வேணுமாமே, 100 ரூபா.
அப்போ தரமாட்டிய? தரமாட்டிய தானே?
100 ரூபா இல்ல, 100 பைசா கூட தர மாட்டேன். உன்னால என்ன ஆக முடியுமோ ஆவிக்க. போல அப்புறம். ஏதோ தந்து வச்ச மாதிரி வந்து கேட்க 100 ரூபா எடு நீ. நான் என்ன இங்க அச்சடிச்சுட்டுல இருக்கேன் 100 ரூபா எடுக்கிறதுக்கு? இவன் கேட்டோட கொடுத்து விடுறதுக்கு.
சுதந்திர நாட்டுல பெத்த பிள்ளைக்கு ஒரு 100 ரூபா தர குடும்பமே திரண்டு வந்து நிக்குது. என்ன கொடுமையடா.
ஆமால சொல்லுவா, உன்னை பெத்தேன் தெரியுமா, பெத்து வளர்த்தேன் தெரியுமா? ஆ, அது கொடுமையா தான் இருக்கும். கொடுமையா இல்ல கொடுமை.
கொடுமை கொடுமை, நீ கொடுமை எதுக்குள்ள நீ போனா அங்க ஒரு கொடுமை, இந்த கொடுமையை பார்த்து பல்ல காட்டி சிரிச்சுதான். அந்த கதையா இருக்கு என் கதை.
எங்கல போறா?
இங்கதான் இருக்க போறேன். வயிறு வேற பசிக்குது, சாப்பாடு போடுங்க.
சாப்பாடெல்லாம் இல்ல, கல்யாண வீட்டுக்கு போ.
நான் வரட்டு, வந்தோடனே எல்லாம் பேசலாம். நீ அம்மா யோசிச்சே வச்சிருப்பீங்களா இப்படி?
ஆமா, இவங்கிட்ட பேச யோசிச்சு வைக்க அவ யோசிச்சு போல. ஏதாவது வேலை இருக்குன்னா பாருல, இல்லைன்னா கல்யாண வீட்டுக்கு கிளம்பல. சும்மா காசு தான் அதுதான் இதான்னு கேட்டுட்டு இருக்காத பத்துக்க.
இந்த அரை டிக்கெட்டுக்கெல்லாம் கேட்கக்கூடிய காசு கிடைக்குது, ஆனா எனக்கு தான்.
யாரை பார்த்தாலும் அரை டிக்கெட் இல்லையா?
ஒன்னதாண்டி.
நீ தயவு செய்து வெளியே போ சுபி. தேவையில்லாம எங்க வீட்டுல சண்டை போட்டுட்டு இருக்காத. போல அப்புறம்.
சரி, கல்யாண வீட்டுக்காவது கிளம்புங்க, போவோம். பசிக்குது இல்லையா?
கிளம்பி வா, நானும் கிளம்பியாச்சு, போயிட்டு வந்துடுவோம்.
சரிம்மா, வாங்க போலாம். ஆ லே அஜய், சொல்லு மக்கா. ஆமால, வீட்ல தான் வந்து டிவி பார்த்துட்டு இருக்கேன். என்ன மக்கா? ஓ அப்படியா, சரில. சரி வாங்கல, எங்க வீட்டு வாங்கல? அதெல்லாம் ஒண்ணும் இல்லல, வாயா. அதெல்லாம் நான் பாத்துக்கிடலாம், நீ வாழ. சரி சரி சரி, பின்ன இரு, நான் எங்க அம்மாட்ட கேட்டுட்டு நானே வாரேன். சரி மக்கா, வைக்கேன். ச்சே, என் ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில என் இமேஜ் ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு. இவன் வேற இப்படி சொல்லியா? எம்மா!
சுபி மக்களே, சுபி.
என்ன நம்ம கூப்பிட்டா அம்மா நம்மள கூப்பிடியாவ? எம்மா இங்க வாங்க.
ஏமாக்கா ஏன் கூப்பிட்டா?
நீங்க ஏன் கூப்பிட்டேன்னு சொல்லுங்க. ஏம்மா?
<laughs> நீ சொல்லு மோனே, எதுக்கு கூப்பிட்டா?
என்னம்மா சம்பந்தமே இல்லாம சிரிக்கிறிய?
என்ன விஷயமாக்கும்? நீங்க சிரிச்சு பேசினாலே எனக்கு ஏதாவது வேலை வைப்பிய. கடைக்கு போயிட்டு வந்துருன்னு மட்டும் சொல்லிடாதுங்க.
அதெல்லாம் நீ கடைக்கு போயிட்டு வரேன்டா, நீ சொல்லு, எதுக்கு என்ன கூப்பிட்டா?
நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டா வெளியே போற வேண்டியது இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
என்னவாக்கா சொல்லியா? வெளியே போறா? சரி சரி, அப்ப நல்லதா போச்சு. தங்கச்சியா அவ ஃப்ரெண்டு வீட்டை வந்து இறக்கி விட்டுறியாமா?
எது ஃப்ரெண்டு வீட்ல விடணுமா? என்னால விட முடியாதும்மா. நான் மட்டும் அவள அவிய ஃப்ரெண்டு வீட்ல கொண்டு விடணும். ஆனா என் ஃப்ரெண்டு வந்து அவ என்ன நிலை நிக்க தெரியுமா? இப்ப கூட அஜய் ஃபோன் பண்ணி என்ன கூப்பிட்டான், என் வீட்டுக்கு வால அப்படின்னு. நான் சொன்னேன் இல்ல வேண்டாம், என் வீட்டுக்கு வான்னு நான் கூப்பிட்டேன். அதுக்கு அவன் என்ன தெரியுமா சொல்லியா? உங்க வீட்டுக்கு வந்தாதான் உன் தங்கச்சி என்ன பிடிக்காதே, உங்க அம்மிட்ட சொல்லி கொடுத்து உங்க அம்மா ஒண்ணு இல்ல திட்டன்னு என்கிட்ட சொல்லியா. எனக்கு எவ்வளவு அவமானமா இருந்துச்சு தெரியுமாமா? எல்லாம் இவ்வளவு தானே.
பொம்பளை பிள்ளை வீட்டில் இருக்க இடத்துல எதுக்கு மக்கா பசங்களெல்லாம் வீட்டுக்கு கூட்டு வரா? அதுக்கு தான் அன்னைக்கு அவ சொன்னா.
ஆமா, நீங்க எப்பவும் அவ சொல்றதுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு இருங்கம்மா, இப்படியே இருங்க.
பாவம்ல பிள்ளை, ஏதோ நோட்ஸ் எல்லாம் வாங்கணுமா, கொண்டு விட்டுறல, எது நடந்து இல்லையா போறா?
நான் அவ ஃப்ரெண்டு வீடையே தாண்டி போனா கூட நான் இவளை கூட்டிட்டு போக மாட்டேன். இவ எவ்வளவு என்ன கஷ்டப்படுத்துறா, நான் அவளை கொண்டு விட மாட்டேன்னா விடவே மாட்டேன்.
இல்லை போற வழி தானல, அந்த பிள்ளை அதில் இறக்கி விட்டாதான் என்ன? இடி சோபி, சோபி. எம்மா என் ஃப்ரெண்ட்ஸே வந்திருக்காங்கம்மா, நானே போய் பார்க்கேன்.
ஐயோ, நம்ம தான் அவசரப்பட்டுட்டோமோ? அவ ஃப்ரெண்ட் எல்லாம் வந்திருக்காங்களாமே, போய் பாப்போம். அப்படியே போய் யாரெல்லாம் வந்திருக்கான்னு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
என்ன டீ வீட்ல யாருமே இல்லையோ? யாருக்கு சவுண்டுமே இல்ல. எட்டி சோபி, சோபி கூப்பிட்டுட்டே இருக்கும், சவுண்டே தராம வராட்டி. இடி வாங்க டி வாங்க, 10 நிமிஷத்துல வரேன்னு தானே டி சொன்னா. நீ வராததான் நாங்க ரெண்டு பேருமே வந்தோம். நீங்க ரெண்டு பேரும் வந்ததும் எனக்கு ரொம்பவே நல்லதா போச்சு டி.
ஏய் மயிலு, ஷியானா, என்ன ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க?
உன்னை நான் இப்ப கூப்பிட்டேனா? அதான் கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொன்ன இல்லையா? உன் வேலையை பார்த்துட்டு போ.
அவ எப்பவும் அப்படிதான், ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. அதெல்லாம் கண்டுக்காதுங்க. உங்களுக்கு என்ன டவுட்னாலும் எனி டைம்னாலும் சுபி கிட்ட கேளுங்க, சுபி சொல்லி தரான்.
உங்களுக்கு எல்லா பாடமும் நல்லா தெரியும் அப்படிதானே? எனக்கும் உங்களை மாதிரி தான் இருக்க ஆசை. ஆமாட்டி நல்லா சொல்லுவிய, கணக்குக்கு சொன்னா கேவலம்.
அதை இதை சொல்லி ஏதாவது குழப்பி விட்டுறாத ப்ளீஸ். அன்பென்ற ஒற்றை சொல்லை போலன்று வேறே இல்லை, நீ காட்டும் பாசத்துக்கு தெய்வங்கள் ஈடே இல்லை. என் நெஞ்சம் உன்னை மட்டும் கடிகார முள்ளாய் சுத்தும், நொடி நேரம் நீ பிரிந்தால் அம்மாடி உயிரே போகும்.
இந்த பெயிரட்டு. எட்டி வாங்கட்டி. ஓவர் அவன் நடிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம வெளியே போய் படிப்போம்.
பாசமா பாடுனாலாவது அழகா பேசுவான்னு பார்த்தா அவமானப்படுத்திட்டு போறா. என் வீட்டு கண்ணுக்குட்டி, என்னோட மல்லுக்கட்டி, என் மார்பில் முட்டுதடி கண்மணி, கண்மணி.
ஏம்பல படுக்கணும், சோஃபால படுக்க வேண்டியதானே, தரையில படுத்து கிடக்கிய?
தீப்பட்ட காயத்துல தேள் வந்து கொட்டுதடி கண்மணி, கண்மணி.
அப்படியே சவுட்டுனே நினைச்சிக்க. புக் எடுத்து ஒரு நாள் படிச்சிடாத. கண்மணி பொன்மணி நீ எழும்பல.
நேரங்காலம் தெரியாம நீங்க வேற. போங்கம்மா, போங்க. ஏதாவது வேலை இருக்குன்னா போய் பாருங்க. போங்க முதல்ல.
எழும்பல முதல்ல இந்த இடத்துல இருந்து. சும்மா அழுக்கு இடத்துல இருந்து உருண்டுட்டு கிடைக்கான். ம்.
யாருமே என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.